Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four new சிலபஸில் தமிழ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் அலகு ஒன்றில் இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? இதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு பார்த்தோம். அடுத்தது இன எழுத்துக்கள் பார்த்தோம், அடுத்து சுட்டெழுத்துக்கள் பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினா எழுத்துக்கள். என்ன பார்க்க போகிறோம்? வினா எழுத்துக்கள். சரி, ஓகே. வினா எழுத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இணை எழுத்துக்கள் பார்த்தோம். இணை எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம். சுட்டு எழுத்துக்கள்னா என்ன? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு என்னன்னு பார்த்தோம், சரிங்களா? அடுத்து இப்போ வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் தான் ஆ, ஆ, இ, அதுக்கப்புறம் ஏ, இந்த மாதிரி சொல்லி வினா எழுத்துக்கள் இருக்கும். ஏ யான்னு சொல்லிட்டு அதில் ஃபஸ்ட்டில் வர்றது என்ன, கடைசியில் வர்றது என்ன, இரு இறுதியில் வர்றது என்ன, அதில் அகவினா எங்கே யூஸ் பண்ணுறாங்க, புறவினா வந்து எங்கே யூஸ் பண்ணுறாங்க பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வினா எழுத்துக்கள் வந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா, வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். இப்போ கொஷின் மார்க் வரும் இல்லையா, அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். ஒரு வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். சரி, வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் வரும், சொல்லோட ஃபஸ்ட்லேயும் வரும். இல்லை அப்படின்னா சில வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சொல்லோட இறுதியிலையும் வரும். வினா எழுத்துக்கள் ஃபஸ்ட்லேயும் வரும், கடைசிலையும் வந்து வரும், சரியா? இப்போ வினா பொருளை தந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க? வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்ல ஃபர்ஸ்ட்லேயும் வரும், சில வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னா சொல்லோட இறுதியிலையும் வந்து வரும். சரி, வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு. வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அஞ்சு. சரி, என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. வினா எழுத்துக்கள் எத்தனை? அஞ்சு. மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ, யா, ஏ யா, அதுக்கப்புறம் ஆ, ஓ, ஏ. ஏ யா, ஆ, ஓ, ஏ. சரிங்களா? ஏ யா, ஆ, ஓ, ஏ. நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இந்த அஞ்சு வினா எழுத்துக்களில் எது ஃபஸ்ட்டில் வரும், எது நடுவில் வரும் அப்படின்னு சொல்லி, எது ஃபஸ்ட்லேயும் நடுவுலையும் சேர்த்தி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போ மொழிக்கு முன்னாடி வர்றது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டில் வர்றது என்ன அப்படின்னா இந்த ஏ யா வந்து ஃபஸ்ட்டில் வரும். பாருங்கள், எங்கு யாங்குங்கும் போது முதல்ல வருது, சரியா? முதல்ல வரும் வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஏ யா முதல்ல வரும் வினா எழுத்துக்கள் என்ன? ஏ யா. அடுத்தது பாருங்க, மொழியின் இறுதியில். இறுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வர வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓ. ஆ ஓன்றது என்னது? கடைசியில் வர்றது. பேசலாமோ, தெரியுமோ. இப்போ இதை நீங்கள் உச்சரிக்கும் போது ஆ சவுண்டு வந்து பேசலாமோ, ஆ சவுண்ட் வருதா? தெரியும், தெரியுமோ, ஓகேவா? ஆ சவுண்ட் வருதா? அப்போ தெரியுமோ, ஆ சவுண்ட் ஓ சவுண்ட் வருதா? பேசலாமோன்றது ஆ சவுண்டு, தெரியுமோன்றது ஓ சவுண்டு. நீங்கள் உச்சரிக்கும் போது கடைசியில் வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? மொழி இறுதியில் வருபவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொழிக்கு ஃபர்ஸ்ட்லேயும் கடைசிலையும் வர்றது என்ன அப்படின்னா ஏ, என், நீதானே, சரிங்களா? ஏன்ற எழுத்து முதல்லையும் வரும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசிலையும் வந்து வரும், சரியா? ஏன்ற எழுத்து முதல்லையும் வரும், கடைசிலையும் வந்து வரும்.
சரி, ஓகே. இப்போ வினா எழுத்துக்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட்டில் வரும், நடுவில் வரும், சாரி ஃபர்ஸ்ட்டில் வரும், கடைசிலேயே வரும். ஃபர்ஸ்ட்லேயும் கடைசிலையும் சேர்ந்து வர வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வினா எழுத்துக்கள் எத்தனை? அஞ்சு. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. சரிங்களா? ஏ, யா, அதுக்கப்புறம் ஆ, ஓ, ஏ. அடுத்தது இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகவினா. ரெண்டே தான், ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து அகவினா, இன்னொன்று என்ன அப்படின்னா புறவினா. சரி, அகவினானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகவினானா என்ன அப்படின்னா ஏ யாவை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அகவினா. சரியா? இப்போ நம்ம எழுதுகிறோம் ஒரு சென்டென்ஸ், ஒரு எழுதுகிறோம் அப்படின்னா இங்கே பாருங்க, எது, யார், ஏன். அப்போ அகவினா ஏ வந்தால் அது வந்து அகவினா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம எழுதுகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எழுத்துக்களை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா முதல் எழுத்துக்களை வந்து நம்ம நீக்கிட்டோம்னா து, அது வந்து பொருள் தருதா? ஒரு சென்டென்ஸ் அமைக்குதா? அமைக்கலை. அதே மாதிரி யார், யாரில் யாவை நீக்கிட்டோம் அப்படின்னா பொருள் தருமா? தராது. ஏல ஏ நீக்கிட்டோம் அப்படின்னா பொருள் தருமா? தராது. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருளை வந்து தரல அப்படின்னா அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகவினா. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்துக்களை நீக்கிட்டா பொருள் தரல அப்படின்னா அது என்னது? அகவினா. அகவினானா என்ன? ஏ யா. சரிங்களா? அப்போ அகவினானா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஏ உள்ள வராத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஏ யான்னு சொல்லி போட்டுடலாம். ஏ யா உள்ள வர இல்லைன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, மறந்துடாதீங்க. அகவினா டக்குன்னு ஞாபகம் வரலன்னா ஏ உள்ள வராத, அப்போ ஏ கூட யா வரும். சரிங்களா? ஏ யா உள்ள வர அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி. அடுத்தது புறவினா. புறவினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை நீக்கினாலும் நமக்கு வந்து பொருள் தரும். ஓகேங்களா? புறவினா என்னன்னா அவனோ, அவ ஆ ஓ வருமா? அவனா. சரிங்களா? அவனா. அப்போ லாஸ்ட்ல ஆ சொல்றது அந்த நீக்கில் நீக்கிட்டா அவன் அப்படின்னு சொல்லி பொருள் தருமா? அடுத்தது வருவானோ, ஓ வருதா? அப்போ இதை நீக்கிட்டா நமக்கு பொருள் எப்படி தரும்? வருவான் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பொருள் தரும். சரிங்களா? என்ன அப்படின்னா எழுத்துக்களை நீக்கினாலும் நமக்கு பொருள் தந்தது அப்படின்னா அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? புறவினா. சரி, அகவினானா என்ன? ஏயா. புறவினானா என்ன? ஆ ஓ. சரிங்களா? புறவினா என்ன? ஆ ஓ. வெளியே போய் புற வெளியே போய் நின்று ஷாக்கா பார்க்குறா ஆ ஓ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? வினா எழுத்துக்கள்னா என்ன பார்த்தோம்? வினா எழுத்துக்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏ யா ஆ ஓ, அதுக்கப்புறம் ஏ, ஏ யா ஆ ஓ ஏ. அடுத்தது புக் பேக்கில் பாருங்க, சரியான விடையை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. புக் பேக் பாருங்க, சரியான விடை. இது வந்து சொன்னா அப்படின்னா பொருள் கொடுத்துருக்க மாதிரி தான் இருப்பாங்க, ஆனால் நம்ம படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுதா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். என் வீடு படித்தோம்னா என் வீடு டேஷ் உள்ளது அப்படின்னா என் வீடு அங்கே உள்ளது, என் வீடு அங்கே உள்ளது அப்படின்னு வரும். அடுத்தது தம்பி என்ன சொல்லுவோம்? தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம்.
அடுத்தது மூணாவது, நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. நீர் அதுன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். எங்கே தேங்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்தது யார் அவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கும் போது தரும். இல்லை யார் யாதுன்னு சொல்லுமா? வராது. அப்போ நம்ம படிக்கும் போது சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுதான்னு பார்க்கணும். உன் வீடு என்ன அமைந்துள்ளதுன்னு வரும், தப்பு. எங்கே அமைந்துள்ளது. நமக்கு வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணத்தில் கேட்பாங்க. அகவினா என்ன, புறவினா முதல்ல வர்றது என்ன, இறுதியில வர்றது என்ன, முதலையும் சேர்ந்து முதலையும் இறுதியிலையும் வர்றது சேர்ந்து என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. கேட்கறதுக்கும் புக் பேக்கில் இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும். என் வீடு என்ன சொல்லுவோம்? என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வான்னு சொல்லுவோம். நீர் எங்கே தேங்கி இருக்கிறதுனோ யார் அவர் தெரியுமான்னு சொல்லுவோம். முன் வீடு எங்கே அமைந்துள்ளது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பழைய புக்கில் ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? அந்த மூணு பாயிண்ட் வந்து நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கூற்று காரணத்தில் கேட்டாலும் கேட்பாங்க. அந்த பழைய புக்கில் இருக்கிற மூணு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க. A first first point A, எழுத்து வினா கேட்க மட்டுமே பயன்படுவதில்லை. இந்த ஏன்ற எழுத்து கொஷின் கேட்கறதுக்கு மட்டும் யூஸ் ஆகலையா? சரிங்களா? அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகிறது. கொஷின் கேட்க மட்டும் இந்த ஏன்ற எழுத்து வந்து யூஸ் ஆகலை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகிறது. கூற்று காரணத்துல கேட்பாங்க, ஏன்ற வினா எழுத்து அழுத்தம் கொடுத்து சொல்றதுக்கு பயன்படுதா, பயன்படவில்லை அப்படின்னு சொல்லி கூற்று காரணத்துல தப்பா கூட கொடுத்துருவாங்க. அதனால இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒரு மூணு பாயிண்ட் சொல்லுவோம் இந்த ஏ. பாருங்க, அவன் செய்தான், அவனே செய்தான். சரிங்களா? கொஷின் கேட்க மட்டும் யூஸ் பண்ணல, அவன் செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அழுத்தம் கொடுத்து சொல்லவும் வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, சீதையே சிறந்தவள். சரிங்களா? இது நம்ம சொல்றோம், ஆனா உணவே மருந்து அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து சொல்றோம். சரிங்களா? அதுதான் ஏன்ற எழுத்து என்ன, இது கொஷின் கேட்க மட்டும் யூஸ் பண்றது இல்ல, அழுத்தம் கொடுத்து சொல்றதுக்கும் வந்து யூஸ் பண்றாங்க. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா ஏக்கு மாற்றாகத்தான் பயன்படு ஏக்கு மாற்றாக என்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தான்ற எழுத்து வந்து பயன்படுத்துறாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, கேட்பாங்க, ஏக்கு மாற்றாக பயன்படுத்தப்படும் வினா எழுத்து என்ன அப்படின்னா தான். சரிங்களா? அவன்தான் முதலில் வருவான், சீதைத்தான் சிறந்தவள். சரிங்களா? அவன் தான் முதல்ல வருவான், சீதைத்தான் சிறந்தவள் சொல்லிட்டு ஏக்கு பதில் என்ன பண்றாங்க, தான்ற எழுத்து வந்து வர்றதும் வந்து உண்டு. அடுத்தது அதிகமாக பயன்படுத்தப்படும் வினா எழுத்து எது அப்படின்னு கேட்பாங்க. அதிகமா பயன்படுத்தப்படும் வினா எழுத்து என்ன அப்படின்னா ஆன்ற வினா எழுத்து தான் அதிகமா வந்து பயன்படுத்துவாங்க. அதிகமா பயன்படுத்துற வினா எழுத்து என்னன்னு கேட்பாங்க, ஆ. சரிங்களா? இப்போ ஒரு மூணு பாயிண்ட் பார்த்தோம். என்ன, ஏன்ற எழுத்து வந்து கொஷின் கேட்க மட்டும் யூஸ் பண்றது இல்ல, அழுத்தம் கொடுத்து சொல்றதுக்கு வந்து யூஸ் பண்றாங்க. அவன் செய்தான், அவனே செய்தான், அந்த மாதிரி. அடுத்தது ஏக்கு மாற்றா நம்ம என்னன்ற எழுத்து வந்து யூஸ் பண்றோம், தான்ற எழுத்து வந்து யூஸ் பண்றோம். சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். அதிகமாக பயன்படுத்துற வினா எழுத்து என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆ. சரிங்களா? வினா எழுத்துக்கள் அகவினா பார்த்தோம், புறவினா பார்த்தோம். வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அஞ்சு, மறக்கவே கூடாது. சரி, இதில் பழைய புக் டேட்டா, பழைய புக் டேட்டால பின்னாடி புக் பேக் ஆன்சர் பாருங்க. பாண்டியன் நல்லவன். சரிங்களா? வினா சொற்றொடராக மாற்ற சொல்கிறாங்க. நம்ம எப்படி மாற்றலாம்? பாண்டியன் நல்லவனா அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றலாம். அடுத்தது அப்துல்லா வீட்டுக்கு வந்து விட்டார். ஓகேவா? கொஷினாக நம்ம வந்து கேட்கணும். அப்போ வந்து விட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். அடுத்து தேர்டு பாருங்க, கடலில் பெரியது அப்படின்னா எது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். கடலில் பெரியது எது அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்தது பொருத்தமான வினா சொல்ல எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்லாமா? என் வினாவுக்கு விடை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்தது சுற்றுலாவுக்கு பெயர் கொடுத்திருப்பவர்கள் யார், யார் யார் வந்து சுற்றுலா போகிறதுக்கு நேம் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்தது உனக்கு பிடித்த பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். உனக்கு பிடித்த பொருள் எது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கலாம். சரிங்களா? இப்போ வினா எழுத்துக்கள் பார்த்தோம். வினா எழுத்துக்கள் அஞ்சு மறக்கக்கூடாது. ஏ யா ஆ ஓ ஏ. ஏ யா முதல்ல வரும், ஆ ஓ என்னது இறுதியில வரும். இந்த ஏன்றது முதலில் இறுதியிலையும் வரும். இந்த ஏக்கு மூணு கண்டிஷன் பார்த்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, இந்த ஏன்ற எழுத்து பார்த்தீங்கன்னா வினா கேட்க மட்டும் யூஸ் ஆகுதுல, அழுத்தம் கொடுத்து சொல்றதுக்கு வந்து யூஸ் ஆகுது. அடுத்தது ஏக்கு மாட்டாக தான் வந்து யூஸ் பண்றாங்க. அதிகமாக பயன்படுத்தப்படும் வினா எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா அகவினானா என்ன, புறவினானா என்ன, இது ரெண்டு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும். இந்த டாபிக் அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த டாபிக் வந்து ஈஸியாக நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். அடுத்தது இந்த டாப்பிக்கில் previous year questions பாருங்கள். நிறையா நோட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். என்ன, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, இந்த மாதிரி previous year questions பார்த்தீங்கன்னா நிறைய நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? Previous year questions வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு எத்தனை கொஷின்ஸ் previous year questions இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து இருக்கும். Previous year questions ஒரு ஃபார்ட்டி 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 ஒன் கொஷின்ஸ்க்கு மேலே previous year questions இருக்கும். இப்போ வினா சொல் பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு previous year question பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா guys? Okay guys, thank you, thanks for வாட்சிங்.